Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய நினைவில் நிறைந்தாயே, அத்தியாயம் 2. டேய் பிரபு, கவலைப்படாதடா, உன்னை தனியா எல்லாம் வர சொல்லலை என்றான் ராஜேந்திரன். பின்ன யார் கூட வர்றது? நாங்கள் இனோவா வண்டி எடுத்துக்கிட்டு முன்னாடி போகிறோம், நீங்கள் வீட்டில் லேடிஸ் குழந்தைங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வேன் எடுத்துக்கிட்டு வந்துடு. ஐயோயோ அலறினான் பிரபு. எதுக்குடா இப்படி கத்துற? கத்தாம என்ன பண்ணுவாங்க? என்னவோ எல்லோரும் ரெடியாகி வாசல்லையே எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்கன்ற மாதிரி சொல்கிற. நான் போய் ரெடியாகி வந்ததுக்கப்புறம் கூட ஒரு டிக்கெட்டும் கிளம்பாது. எல்லாரையும் நான் தான் அதட்டி உரட்டி மிரட்டி கிளப்பிட்டு வரணும். என்னாலெல்லாம் முடியாது, ஆளை விடு சாமி. இரு, அப்பா வர்றாரு, அவர்கிட்டயே சொல்லு. ஏ அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அப்போ பேசாம கிளம்பி வர்ற வழியை பாரு. தம்பி நேரமாச்சு, வாங்க போய்கிட்டே பேசலாம். ஏன்னே நீங்க வேற என்றவாறே கண்ணபிரானின் பின்னால் ஏறி அமர்ந்தான் பிரபு. சரி நான் வச்சிடுறேன், சீக்கிரம் வந்து சேரு. அண்ணா ஒரு நிமிஷம் இரு, வச்சிடாத. என்னடா கிளம்பணும், லேட் ஆகுது, எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார் யார் போறீங்க எனக்கு சொல்லு. அட போடா, இரு இரு நானே எண்ணிக்கிறேன் என்று விட்டு விரல் விட்டு எண்ணினான். அண்ணா ஒரு இடம் ஃப்ரீயா தானே இருக்கும், நான் வந்துடுறேன், ப்ளீஸ் ப்ளீஸ். இல்லடா ஃப்ரீ எல்லாம் இல்லை. பின்ன அப்பத்தாவை கூட்டிகிட்டு போறோம். அடப்பாவி என்றான் பிரபு அதிர்ச்சியாக. எதுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போறீங்க? அவங்க இருந்தாலாச்சும் பரவாயில்ல, கொஞ்சம் எல்லாரையும் மிரட்டுவாங்க. அதுக்கு தான் என்று சொல்லிவிட்டு சட்டென்று நாக்கை கடித்து கொண்டான் ராஜேந்திரன். என்ன சொன்ன இப்போ? இல்லை, அங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணலும் இல்லை, பெரியவங்க இருந்தாதான் விவரம் தெரியும், அதுக்கு தான்னு சொன்னேன் என்று பச்சையாக சமாளித்தான். ரொம்ப சமாளிக்காத, நீ முதல்ல சொன்னதே எனக்கு கேட்டுடுச்சு. அன்னி கிளம்ப லேட்டானா அப்பத்தான் அவங்கள திட்டிடும்னு தானே கூட்டிகிட்டு போற. பயங்கரமான ஆளுதான்யா நீ. ஹலோ ஹலோ, டேய் சிக்னல் சரியா கிடைக்கலடா என்று விட்டு அழைப்பை துண்டித்து விட்டான் ராஜேந்திரன். பாவி என்ற வாய்க்குள் முனகினான் பிரபு. அவன் நிலையை கண்டு சிரித்தார் கண்ணபிரான். சிரிக்காதீங்க அண்ணா என்றான் இவன் கடுப்பாக. விடுங்க தம்பி என்று அவனை சமாதானம் செய்ய முனைந்தார். இந்த தொல்லைக்கு தான் இங்க வேண்டாம், சென்னையிலேயே செட்டில் ஆகினோம்னு பார்க்கிறேன் மெல்லிய குரலில் முணுமுணுத்தான் பிரபு. ஆனால் கண்ணபிரானின் பாம்பு செவியில் அது விழுந்து விட்டது. என்ன தம்பி சொன்னீங்க? அதிர்ச்சியாக கேட்டார். ஒன்றும் சொல்லலையே என்றவன், அச்சச்சோ தெரியாம வெளியில உளறிட்டோமே, இந்த ஓட்டவாய் எல்லார்கிட்டையும் சொல்லிடுமே என்று மனதிற்குள் புலம்பினான். நீங்க சொன்னது எனக்கு கேட்டுடுச்சு தம்பி, கவலைப்படாதீங்க, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஆமா ஆமா, இவர் பேச்சையெல்லாம் தண்ணியில தான் எழுதி வைக்கணும் மனதிற்குள் கடுப்பாக சொல்லிக்கொண்டான் பிரபு.
என்ன தம்பி அமைதியா வர்றீங்க? ஹிஹி, அதெல்லாம் எதுவும் இல்லையே அண்ணா. மனசுக்குள்ள என்ன ஏதோ வைறீங்க தானே? சேச்சே, நீங்க வயசுல பெரியவரு, உங்களை போய் எப்படி? உரக்க சிரித்தார் கண்ணபிரான். பரவாயில்ல தம்பி, அதனால என்ன, உங்ககிட்ட வேலை செய்யறவன் தானே நானு. அதை விடுங்க, இப்போ உங்களுக்கு ஆடுதுறையில ஒரு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னது, எனக்கா? சின்ன எனக்கு கல்யாணம் முடிஞ்சுதானே எனக்கு. அட சொல்றத முழுசா கேளுங்க தம்பி. அவங்க அக்கா தங்கச்சி 2 பேரு, உங்க 2 பேருக்காக ஒன்னா கேக்குறாங்க. போன வாரம்தான் பொண்ணோட அப்பாவும் மாமாவும் வந்து நம்ம ஐயா கிட்ட பேசிட்டு போனாங்க. ஓஹோ, உங்களுக்கு பார்த்துருக்கிற அந்த பொண்ணும் ஏதோ பெரிய படிப்பெல்லாம் படிச்ச பொண்ணு தானாம். உங்களுக்கு பொருத்தமா இருக்கும்னு அப்பதான் அம்மா எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இடம் செட் ஆகிடுச்சுன்னா அந்த பொண்ணு உங்க விருப்பத்துக்கு ஒத்துக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாண்ணா. ஆமா, பொண்ணு போட்டோ எதுவும் கொடுத்துட்டு போனாங்களா என்ன? ஐ, தம்பிக்கு ஆசைய பாரு. அட சொல்லுங்கண்ணா. அது தெரியல தம்பி, சிரித்துக்கொண்டே கூறினார். அவன் முகத்தில் சின்னதாக ஒரு ஏமாற்றம் வந்து போனது. இருவரும் வீட்டின் காம்பவுண்டிற்குள் நுழைந்த போது இனோவா கிளம்புவதற்கு தயாராக இருந்தது. சீக்கிரம் கிளம்பி சட்டுன்னு வந்து சேரணும், லேட் பண்ணிடாத, மார்த்தாண்டம் அதட்டலாக கூறினார். ஆமாமா, நான் தான் லேட் பண்ண போறேன், மனதிற்குள் சொல்லிக்கொண்டே ஹிஹி சரிப்பா என்றான் வெளியில். பிரபு அந்த பெரிய வீட்டிற்குள் நுழைந்ததும் அவனை வரவேற்க அந்த வீட்டின் கூட்டமே அவனுக்காக காத்திருந்தது. இப்படியெல்லாம் சொல்ல எனக்கும் ஆசைதான். ஆனால் உண்மை என்னவென்றால் உள்ளே வந்த அவனை கண்டுகொள்ள யாரும் தயாராக இல்லை. வந்துட்டானா இவன் என்பதை போல் ஒரு பார்வையை வீசிவிட்டு மீண்டும் தங்கள் வேலைகளில் மூழ்கினர். அவர்கள் இருக்கும் நிலையை பார்த்தால் எப்படியும் குறைந்தபட்சம் 1 மணி நேரமாவது ஆகும் தயாராகி கிளம்ப என்று அவனுக்கு புரிந்தது. அந்த கடுப்பில் சுற்றி முற்றி பார்க்க அவனை நோக்கி வேகமாக வந்தார் அவன் அம்மா ஞானாம்பிகை. டேய் பிரபு, எப்படிடா இருக்க? எத்தனை மாசமாச்சு உன்னை பார்த்து? மாசத்துக்கு ஒரு தடவையாச்சும் வந்துட்டு போகலாம் இல்ல? ஏக்கமாக கேட்டார். மாமா போதும், ரொம்ப பிழியாதீங்க, முதல்ல கிளம்புற வழியை பாருங்க, கடுப்பாக கத்தினான். போடா, ரொம்ப தான் பண்ற. நான் 4 நாள் லீவ் போட்டுட்டு தான் வந்திருக்கேன். ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் பொறுமையா கொஞ்சிக்கலாம், சரியா? அவர் முகத்தை வெட்டி கொண்டு சென்றுவிட அவன் அக்காவின் 6 வயது மகன் அஸ்வந்த்ராஜ் அவனை முறைத்து கொண்டு நின்றிருந்தான். டே குண்டா, சீக்கிரம் போய் அண்டாவுக்குள்ள குதிச்சு குளிச்சுட்டு வாடா. உன் உடம்ப தேய்ச்சி முடிக்கவே 1 மணி நேரம் ஆகும். போடா, நின்னு முறைக்கிறத பாரு. அம்மா அலறினான் அவன். அதை கேட்டு ஓடி வந்தாள் பிரபுவின் அக்கா பிரகதி. என்னடா? அம்மா, மாமா என்ன குண்டான்னு சொல்லுது. டேய், எப்ப பாரு என் புள்ள உடம்ப பார்த்து கண்ணு வைக்கிறதே உனக்கு பொழப்பா போச்சு. வந்ததே லேட்டு, இதுல என் பையன்கிட்ட வம்பு வேற. முதல்ல நீ போய் குளிச்சு ரெடி ஆகுடா. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்னை நம்பி எங்க எல்லாரையும் விட்டுட்டு போயிருக்காங்க பாரு, அவங்கள சொல்லணும். கோபமாக அவள் சொல்லிவிட்டு அஸ்வந்தை இழுத்து கொண்டு செல்ல விதி அவளை கண்டு சிரித்தது.
இன்னும் சில மணி நேரங்களில் எல்லோரும் அவனிடம் அடைக்கலமாக போவதை அவள் முன்பே அறிந்திருக்க வாய்ப்பில்லை அல்லவா? இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.